செம்மலர் சங்கத்தில் வந்து கிராம சபை பயிற்சி நடந்தது. அந்த பயிற்சி மூலமாக இன்னைக்கு வந்து இ கிராம் சுராஜுங்கிற ஆப்பை பற்றி எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அந்த ஆப் மூலமாக நிதி எங்கள் பஞ்சாயத்துக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காங்கங்கிறத பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அது மூலமாக அந்த நிதி ஒதுக்கீடுலேருந்து எங்களுக்கு பஞ்சாயத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குங்கிறத நாங்கள் கிராம சபை மனுவில் வந்து நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ அதில் வார்கால் வசதி, தண்ணீர் தொட்டியை சரி செய்து, கழிப்பறை வசதி, இந்த இதெல்லாம் நாங்கள் எழுதியிருக்கோம் மனுவாக. வர்ற ஜனவரி 26ஆம் தேதி மனு கொடுக்குறதா நான் முடிவு எடுத்திருக்கேன்.
இந்த பயிற்சியில் இந்த இ கிராம ஸ்வராஜ் ஆப்பில் நம்ம கிராமத்துக்கு என்ன நிதி ஒதுக்கியிருக்காங்கன்னு பற்றியும், அதில் என்னென்ன அடிப்படை பிரச்சனைகள் நம்ம இந்த கிராம சபை கூட்டத்தில் எழுதி மனு கொடுக்கறத பற்றியும் சொல்லிக் கொடுத்தாங்க. நாங்கள் வர இருக்க குடியரசு தின விழா அன்னைக்கு மனுவாக எழுதி கிராம சபை கூட்டத்தில் நாங்கள் கொடுக்க போகிறோம்.
இந்த இ கிராம் ஸ்வராஜ் ஆப் மூலியமாக நாங்கள் வந்து அடிக்கடி கிராம சபை கூட்டத்தில் வந்து சமுதாய கூடம் அமைச்சு தாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தோம். ஆனால் அந்த நிதி ஒதுக்கீட்டை பார்க்கும்போது சமுதாய கூடத்துக்குன்ட்டு நிதி ஒதுக்கலை. அதனால இப்போ நாங்கள் வந்து ஒரு மனு மாதிரி நான் அந்த எழுதியிருக்கேன். எழுதி கிராம சபை கூட்டத்தில் தருவேன். அந்த தர்றதுல வந்து எங்களுக்குன்னு சமுதாய கூடத்துக்கு நிதி ஒதுக்கித்தாங்க, இதை ஒரு தீர்மானமாக நிறைவேற்றித்தாங்கன்னு சொல்லி நாளைக்கு கிராம சபை கூட்டத்தில் அந்த ஒரு மனுவை தரப்போகிறேன்.
அடுத்து வந்து எங்களுக்கு லெட்டர் பேட் வந்து எழுத தெரியாது. இந்த கூட்டத்தில் எங்களுக்கு இன்னைக்கு லெட்டர் பேட் எழுத நல்லா சொல்லி கொடுத்தாங்க. இன்னும் வர கிராம சபை கூட்டத்தில் நாங்களே லெட்டர் பேட் எழுதி கொடுக்குற அளவுக்கு எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம்.
மற்ற கூட்டம் மாதிரி இல்லாமல் இந்த கூட்டத்தில் வந்து இ கிராம் ஆப் மூலமாக எங்கள் ஊருக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்.
எங்கள் ஊர்களோட உடைய அடிப்படை பிரச்சனைகளை வந்து நாங்கள் வந்து எழுதி மனுவாக தான் கொடுப்போம். இப்போ என்னென்னா புதுசாக வந்திருக்குன்னா ஈஸ்வராஜ் நிதி அறிக்கையை பற்றி எங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியும். ஆனால் அதில் எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. அதில் வந்து எங்கள் ஊருக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சுட்டு நாளைக்கு நடக்கிற கிராம சபை கூட்டத்தில் போய் நாங்கள் வந்து பஞ்சாயத்து தலைவர்கிட்ட கொடுப்போம். கொடுத்து எங்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை செஞ்சு தாங்கன்னு சொல்லிட்டு வருவோம்.
உறுதியாய் நிற்போம், இறுதியில் வெல்வோம்.